மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேசியதை பார்க்கலாம்.
மக்களிடம் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கொள்கையை பேச வேண்டியது. இந்த காலத்தின் இந்த காலகட்டத்தில் ராகுல் காந்தி அவர்கள் என்ன செய்தியை இந்த மக்களுக்கு சொல்லுகிறார்? எதற்காக ராகுல் காந்தி தேவை? எதற்காக காங்கிரஸ் பேரியக்கம் தேவை? எதற்காக பாஜகவுடைய சித்தாந்தத்தை ஒழிக்க வேண்டும்? எதற்காக பாஜகவை அரசியல் அரங்கத்தில் வெளியேற்ற வேண்டும் என்ற பதிவு நமக்கு இப்பொழுது தேவைப்படுகிறது. ஆகையால் ஒரு ஒரு காலகட்டத்திற்கு ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி அரசியலில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நாம் கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும், வாக்கு வங்கியை இன்னும் மேலே உயர்த்த வேண்டும். இப்படி இருந்தால்தான் ராஜீவ்காந்தி அவர்கள் கடைசியாக 1989 20 விழுக்காடு வாக்குகளை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு பெற்று தந்தாரே, அதை நாம் இலக்கை அதை விட தாண்ட முடியும் என்ற கோணத்தில் பணியாற்ற வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கடைசியாக தமிழ்நாட்டிற்கு வரும் பொழுது திருநெல்வேலியிலிருந்து மதுரைக்கு ஹெலிகாப்டரில் சென்று கொண்டிருக்கிறோம். போகும்பொழுதே மேகங்கள்லாம் சூழ்ந்து கொண்டது. மீண்டும் திருநெல்வேலி நோக்கி அதை செலுத்துகிறார். மீண்டும் திண்டுக்கல் நோக்கி செல்லுகிறார். சுற்றி மேகம் ஆடுகிறது. அவர் கையை இறுக்கி மேலே பிடிக்கிறார். பிடிக்கும் போதெல்லாம் என்னுடைய நினைப்பு பார்வை எல்லாம் எங்கே போகிவிட்டது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் விமானத்திலும் ஹெலிகாப்டரிலும் பயணம் செய்து பணயம் வைத்து அனைத்தையும் இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கிறாரு. நம்முடைய மாவட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள், பெருந்தலைவர்கள் என்று நாம் எல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறோமே, நாம் எல்லாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை நாம் ஒருபுறம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு மிகப்பெரிய இயக்கம் அது. என்னுடைய தோழர்களுக்கும் தலைவர்களுக்கும் சொல்லுவதெல்லாம், யாரையும் நாம் வெறுப்போடு பார்க்க வேண்டாம், ஒற்றுமையோடு பாருங்கள். இந்த உண்மையும் ஒற்றுமையும் தான் காங்கிரஸ் பேரியக்கத்தை மேலோங்கி எடுத்துச் செல்லும். எனக்கு ஒரு 500 பேர் இருப்பாங்க, நான் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன். ஒரு 1000 பேர் இருப்பாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ண கூப்பிட்ட குரலுக்கு வருவாங்க. அது கட்சி ஆயிடும். நான் கூப்பிட்ட நேரத்துக்கு 1000 பேர் வராங்க, 500 பேர் சேர்க்கிறேன் அப்படின்னா காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கொள்கை கோட்பாடு அதை உள்ள வாங்கணும். வெறுப்பு அரசியல் செய்யக்கூடாது. பல இடத்தெல்லாம் பாக்குறேன், எல்லாரையும் திட்டுறது, எல்லாரையும் பேசுறது, போஸ்டிங் போடுறது, யாருக்கு எதிராக செய்யறீங்கன்னா உங்களுக்கு எதிராக செய்து கொள்ளு, கட்சிக்கு எதிராக செய்யறீங்க. ஆனால் இந்த வெறுப்பு அரசியல் என்பது காங்கிரஸ் பேரியக்கத்தின் சித்தாந்தம் கிடையாது. இது RSS உடைய சித்தாந்தம். RSS சித்தாந்தத்தை யாரும் உள்வாங்க வேண்டாம். கோபப்படுவது, வெறுப்படைய வைப்பது, நம்முடைய தோழர்களுக்குள்ளே ஒருவரை ஒருவர் சண்டை போட்டுக் கொள்வதெல்லாம் RSS உடைய சித்தாந்தம். மகாத்மா காந்தி நமக்கு அதை போதிக்கவில்லை.
ஜவஹர்லால் நேரு அதை போதிக்கவில்லை. மிகப்பெரிய பெருமகனார், செல்வந்த குடும்பத்தில் பிறந்தவர், 10 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்தவர், வாழ்க்கை இன்பம் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு சோகத்திலே வாழ்ந்தவர். ஆனால் ஜவஹர்லால் நேரு அவர்கள் முந்தைய தலைவர் மோதிலால் நேரு 2 முறை காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக இருந்திருக்கிறார். அவர் 1931 மறையும் பொழுது தன்னுடைய மகன் பிரதமராக வருவான் என்ற இதையெல்லாம் அவர் செய்தார். தன்னுடைய மகன் இந்த நாட்டை ஆளுவான் என்றதற்காக இதை சிறைப்பட்டு தன்னுடைய தொழிலை விட்டுவிட்டு பணத்தை எல்லாம் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் நாட்டிற்கும் அர்ப்பணித்தார். இதையெல்லாம் நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். 10 மாவட்டங்களை நாம் முடித்திருக்கிறோம். இன்னும் 28 ரெவன்யூ மாவட்டங்களுக்கு வரவிருக்கிறோம். ஆகவே இதை முடித்து